இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி இட்லி தோசைக்கு அட்டகாசமான சுவையில அவசர சாம்பார் பருப்பே இல்லாம எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இந்த சாம்பார் ரொம்பவும் டேஸ்டா இருக்கும். அதே சமயம் சீக்கிரமா ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்துல ஒரு குழிக்கரண்டி அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு, கால் டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்ததா நாலு பல்லு பூண்டு, பெரிய வெங்காயம் ரெண்டு மீடியம் சைஸ்ல நீட்டமா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பாருக்கு நம்ம காய்கறி எதுவும் சேர்க்க போறது இல்ல, அதனால கொஞ்சம் அதிகமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு கொத்தளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நடிப்பதம் வர அளவுக்கு வதக்கினா போதும். இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ்ல நாலு தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த சாம்பாருக்கு புளி ஊற்ற போறது கிடையாது, அதனால தக்காளியோட ஃப்ளேவர் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். தக்காளியை நல்லா மசிய வேக வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். முதல்ல ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். மசாலாலாம் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. நல்லா குழம்பு கொதி வரட்டும். கால் கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. மிக்சி ஜார்ல மாத்தி நல்லா மைய பவுடர் பண்ணிக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு வந்த பொட்டுக்கடலையை ஒரு பாத்திரத்துல மாத்திட்டு ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கட்டிகள் இல்லாம நல்லா இதை கரைச்சி எடுத்துக்கணும். அப்படியே எடுத்து கொதி வந்துகிட்டு இருக்க சாம்பார்ல சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையை நல்லா பவுடர் பண்ணியிருந்தா அப்படியே சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஃபில்டர் வச்சு அரைச்சு வச்சிருந்த பொட்டுக்கடலையை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வடிகட்டிக்கிட்டீங்கன்னா அரைப்படாத பொரிக்கடலை எல்லாம் இதுலயே அப்படியே தங்கிரும். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையை அரைச்சு சேர்த்ததுக்கு அப்புறமா மூணுல இருந்து நாலு நிமிஷம் வேக வச்சா போதும். ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே குழம்பு நல்லா திக்கா வந்துடும். தேவைப்பட்டதுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். குழம்பு கொதி வரும்போது நல்லா திக்கா வரும். அதனால இன்னொரு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். நாலு நிமிஷம் கழிச்சு குழம்பு நல்லா கொதி வந்து பச்சை வாசம்லாம் போய் ரெடி ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சமா கொத்தமல்லி இலைகள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பருப்பு சேர்க்காத இந்த உடனடி சாம்பார் இட்லி தோசைக்கு மட்டும் இல்ல, சப்பாத்தி பூரிக்கு கூட சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அடிக்கடி இந்த சாம்பார் வச்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட் சூப்பரா இருக்கும். செய்யறதுக்கும் ரொம்ப ஈஸியா இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.